ஏன் புள்ள முத்தழகு, ஏன் இங்கே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க? அப்படி என்ன ரொம்ப நேரமா யோசிக்கிற?
பங்கு அதுவாடா, வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம ரோடை கிராஸ் பண்ணோம்னா இந்த சைடும் அந்த சைடும் திரும்பி பார்த்துக்கணுமா. இடையில பஸ்ஸு காரு இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா செக் பண்ணிட்டு தான் கிராஸ் பண்ணணுமா. அதனால அதை நான் ஃபாலோ பண்ணி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கே உட்காந்து. நானும் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிறேன். இந்த ரோட்டில் எதுவும் போன மணியமாக இருக்குடா, ஒரு ரோடை கிராஸ் பண்ண முடியல, வண்டியும் காருமா போய்கிட்டே இருக்கு. நான் என்னதான் பண்ணுறது நீயே சொல்லு.
அதுக்காக இப்படியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருந்தா விடிஞ்சிரும் நீ கிளம்புறதுக்குள்ள. வண்டியும் காரும் வரதான் செய்யும், நீ தான் பார்த்து பக்குவமா போகணும்.
அட போப்பாங்க நீ வேற, எனக்கே அவ்வளவு பயமாக இருக்குது இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே. சரி இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நான் வந்துடுறேன். நான்லாம் கிராஸ் பண்ணல, போங்கப்பா நீங்கள். நல்ல ஸ்மெல்லாக வருது. இன்றைக்கி ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான். நாம் இங்கே உட்காந்துருக்குறோம், நம்மளை கண்டுக்காத மாதிரியே சமைக்க போகிறாங்க பாரு. நானாக என்னமோ நல்லா செய்கிறாங்க போல், ஸ்மெல்லு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. நான்வெஜ்ஜாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. இதனால தான் நம்ம பங்கையும் கூப்பிட்டேன், வாடா நம்ம அக்கா வீட்டுக்கு போவோம், நான்வெஜ்ஜாக இருக்கும்னு. அவன் தான் கேட்காம பக்கத்து வீட்டில் போயிருக்கிறான். செய்யட்டும் செய்யட்டும், நம்ம இன்னைக்கு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு போய் அவன்கிட்ட சொல்லுவோம். அப்போ தான் அடுத்த தடவை நம்ம கூப்பிட்டா வருவான். டேய் என்னடா நான் பாட்டுக்கு என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்த்தா ரசம் தாளிக்கிற ஸ்மெல்லாக ஆடாது. இவ்வளோ நல்லா வந்துச்சேடா, இப்படி ரசத்தை கொடுத்து கவுத்துட்டீங்களேடா, நான் என்னடா பண்ணுவேன்? ஏண்டா உங்களுக்கு ஏது நியாயமாக இருக்கா? லீவ் அதுவும் சாட்டர்டே சண்டேல போய் இப்படி ரசத்தை வச்சு கொள்றீங்களேடா, நான் என்னத்த சொல்ல, இதுக்கு என் பங்கு கூட போயிருக்கலாம் போங்கடா. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் அந்த சவுண்டு கேட்டிங்களா? எங்கேருந்து ஒரு சவுண்ட் வருது பாருங்க. எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தெரியல, ஒரே கன்ஃபியூஷன்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்குது. அந்த சவுண்ட் எங்கேருந்து வருதுன்னு யாராவது கேட்டிங்களா? நானும் ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்து யோசிக்கிறேன், ஏதோ ஒரு சவுண்டு வருது, எங்கேருந்துடா வருது? மேலேருந்து வருமோ? ஒரு வேளை உள்ளேருந்து வருதா? எங்கேருந்து வருது? சைடில் ஸ்மெல்லு வருது, நல்லா சாப்பிட்றாங்க போலயே. ஏய் அந்த சவுண்டு வருது, நீங்களாம் எங்கடா கெக்க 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 பக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேன். இருங்கடா வர்றேன் உங்களோட சேர்ந்து. ஆட உள்ளேயும் வர விட மாட்டீங்கடா, வந்தாலும் அடிச்சு விரட்டுறீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாருங்க, அந்த சவுண்டு எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன் டோய். அப்படியே என்னையும் உள்ளே அலோவ் பண்ணீங்கன்னா நானும் உள்ளே வந்துட்டு அப்படியே உங்களோட சேர்ந்து சிரிப்பேன்டா. அந்த சவுண்டு மட்டும் எங்கே வருதுன்னு காமிச்சிருங்கடா. ஒருவேளை அந்த கருப்பாக தூக்கிட்டு வரீங்களே என்னை வீடியோ எடுக்கிறதுக்கு, அதுவாக இருக்குமோ? இதுக்கெல்லாம் நம்ம பங்கு தான்டா சரியாக வருவான். அவன்கிட்ட கேட்டால் தான் இதுக்கு ஒரு வழி தெரியும். சரி அந்த டவுட்லாம் அப்புறம் கேட்டுக்குவோம். நமக்கு சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுவோம். நம்மளை ஒருவேளை அவங்க குப்பை தொட்டிலேருந்து தான் எடுத்திருப்பாங்களோ, அதனால தான் நம்ம வர வர சரியாக கவனிக்கிறதே இல்லை. ஒரு மீன், இறால், கறி எதுவுமே வாங்குறதில்ல. இப்படியே வெஜிடேரியன் ஃபுட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? உள்ளே போகலாமா இல்லை வீட்டை விட்டு வெளியாகலாமா? வெளியில் போயிட்டோம்னா சோத்துக்கு சிங்கி அடிக்கணுமே, என்னதான் பண்ணுறது? ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, என்னமோ ஸ்நாக்ஸ் டைம் போலயே ஏதோ ஸ்நாக்ஸ் கொண்டு வராங்களே. வாங்க வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க. கேமரா ஃபஸ்ட்டு காட்டாதீங்க, ஸ்நாக்ஸை காட்டுங்க காட்டுங்க. ஆ போடுங்க போடுங்க போடுங்க. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட். ஐ, இந்த பிஸ்கட்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? இந்த பிஸ்கட்லாம் எப்படி தான் டீக்கு நினச்சி சாப்பிட்றீங்களோ? வெறும் தான் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? இது தெரியாமல் நீங்கள்லாம் டீயில் நினச்சி சாப்பிட்றீங்க. எனக்கெலாம் எப்படி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அப்பாடா, என்ன ஒரு பிஸ்கட் மட்டும் தான் போட்டிங்களா? அதுக்குள்ளேயும் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் பாருங்களேன். போங்க, கேமரா தூக்கி அங்கே ஓரமாக வச்சுட்டு எனக்கு வேறு ஸ்நாக்ஸ் இருந்தால் பாருங்கள் போங்க. என்னையே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காம வேறு ஏதாவது காரசாரமாக கொண்டு வாங்க போங்க. அது மாதிரி காரசாரமாக சொன்னோன்னே கொண்டு வந்துட்டீங்களா? ஐ, காரசேகு. அதுக்கப்புறம் என்னது? கார பூந்தி. அது ஐயோ, கார சேகு தான் நல்லா இருக்குது. அந்த கார பூந்தி சரியான காரமாக இருக்குப்பா, சாப்பிடவே முடியல. என்னால் சாப்பிட முடியல போங்க. அதெல்லாம் நீங்களே எடுத்துக்கோங்க. நான் அந்த கார சேகு மட்டும் சாப்பிட்றேன், சரியா? அப்பாடா, இதுக்கு மேலே நமக்கு சாப்பிட முடியாதுப்பா. எல்லாமே சரியான காரமாக இருக்குப்பா. அடுத்து போய் தண்ணி தான் குடிக்கணும். கார சேகும் முடிஞ்சிருச்சு. கார பூந்தியும் அதிகமாக போடுறீங்க, அதெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்களோ போங்கப்பா. நான் போகிறேன். வேறு ஏதாவது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் எடுத்து கொண்டு வாங்களேன். ஸ்நாக்ஸ் டைம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருது. போங்க, வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கொண்டு வாங்க போங்க. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் இருந்தால் கொண்டு வாங்கப்பா. இதே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. சரி போங்க, வேறு ஏதாவது கொண்டு வாங்க. சீக்கிரமாக போங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.